Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு காரஞ்சாரமான உருளைக்கிழங்கையும் பீன்ஸையும் வச்சு ஒரு ஸ்பைஸியாக டேஸ்ட்டாக எப்படி வந்து ஒரு வறுவல் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பேனில் வந்து பட்டை மிளகாய் வந்து ஒரு 10 நம்ம போட்டுக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். மல்லி ஒரு ஸ்பூன், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூட பட்டை 1, கிராம்பு 4, அன்னாசிப்பு 1, ஏலக்காய் ஒரு 2-3 போட்டு இதை வந்து நல்லா பேனில் வந்து இதை வந்து வறுத்துக்கலாம். கருக்கிடாமல் இந்த மாதிரி லைட்டாக நம்ம வறுத்து தனியாக நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ இதை ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து அரைச்சி தனியாக எடுத்துக்கலாம். சுட சுட சாதத்துக்கு இதை மட்டும் குழம்பு வைக்காத நேரத்தில் இதை போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்குமே சைடிஷ் ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி தனியாக எடுத்துக்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு 1/4 டேபிள் ஸ்பூன், சோம்பு வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். வெள்ளை உளுந்து 1 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், பெரிய வெங்காயம் 1, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதை வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை இந்த வெங்காயம் கூட சேர்த்து இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். கருக்கிடாமல் ஒரு மாதிரி மீடியம் ஃப்ளேம் வச்சு இது மாதிரி நல்லா பண்ணிக்கலாம். நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கடையில் நம்ம உருளைக்கிழங்கையும் பீன்ஸையும் குக்கரில் ஒரு விசில் இல்லைன்னா 2 விசில் வச்சு வேக வச்சு நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு 1/2 கிலோ, 1/4 கிலோ பீன்ஸு, இதை ரெண்டுத்தையும் வேக வச்சு இப்போ அந்த மசாலா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த மசாலா, இந்த காய் எல்லாத்தையும் லைட்டாக இது கூட தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா இது கூட மசாலா எல்லாமே இது கூட சேரணும். அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே வேக வைக்கும் போதே உப்பு போட்டு தான் வேக வச்சுருப்போம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் உப்பு வந்து பத்தலை அப்படின்னா நம்ம போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம இறக்கும் போது கொத்தமல்லி இலை, பச்சை மிளகா ஒரு 2 போட்டுட்டு நெய் வந்து லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.